ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் வசிய குளிகை வசிய குளிகை பற்றி கேட்டிருக்கீங்க வசியக் குளிகைன்றது வந்து கொஞ்சம் அருவறுப்பாகவும் கேட்கவும் வந்து கொஞ்சம் அசிங்கமாகவும் இருக்கும் இதை பார்த்து நீங்கள் செய்தீங்களாக்கா உங்களுக்கு இந்த வசியக் குளிகை வந்து ஆணும் செய்யலாம் பெண்ணும் செய்யலாம் நீங்களே கூட செய்துக்கலாம் பொருள் மட்டும்தான் அதுக்கு தேவையை தவிர மற்றபடி நீங்களே செய்து பிரயோகம் பண்ணுறதுக்கு உண்டான வழி நிறைய கிடைக்கும் சரிங்களா மாந்திரிகத்துக்கு முக்கியமான பொருட்கள்னு எல்லாக்கா வசியம் மோகனம் ஸ்தம்பனம் இது எல்லாமே தேவைப்படும் இது மூணுமே வந்து இந்த வசிய குழிகளை வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது இதை நீங்கள் செஞ்சு எடுக்கிறதுக்கு வந்து வசியக் குளிகை வந்து நிறைய முறை வந்து மாந்திரிகத்தில் நம்ம செய்கிறோம் இல்லை நாங்களே கூட வாங்கிட்டு வந்து போட்டுருக்குறோம் வசிய மருந்து வசிய மருந்து வேற வசிய குளிகை வேற இந்த வசிய மருந்து இந்த வசிய குளிகை அதுக்கப்புறம் ஸ்தம்பனம் அதுக்கப்புறம் மோகனும் இதெல்லாம் ஒவ்வொரு பிரிவாக தனியாக வரும் அந்த வசிய குளிகை மட்டும் மூணுமே சேர்ந்த மாதிரி வரும் இதை நீங்கள் பார்த்து கரெக்டாக செய்துங்க இந்த வசிய குளிகைக்கு வந்து கேட்டிங்கனாக்கா மொத்தம் வந்து அஞ்சு பொருள் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அஞ்சு பொருளை நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் உங்கள் உடம்புல இருக்கிற அழுக்கு இல்லாமல் பெண்ணுடைய உதிரம் இல்லாமல் அதை கேட்டிங்கனாக்கா இதனுடைய இதனுடைய ஃபுல் ரகசியத்தை நான் சொல்கிறேன் அதுக்கப்புறம் வசிய குளிகை வந்து செய்யலாமா செய்து கொடுக்கலாமா செய்யலாமா வேணாமான்றது நீங்களே முடிவு பண்ணிக்கங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா வசியம்ன்றது வந்து கேட்டிங்கன்னா இயற்கையாகவே எல்லோருக்குமே கிடைக்கும் வசி என்றது கேட்டிங்கனாக்கா ஆணுக்கு பெண் வந்து வசியம் ஆகணும்னு கேட்குறாங்க கரெக்டான விஷயம் ஆணுக்கு பெண் வசியமாக இருந்ததுனால் எதுக்காக வசியம் ஆகணும் நீங்கள் அவங்களுக்காக உழைக்க போகிறீங்க அவங்க உங்களுக்காக உழைக்க போகிறீங்க நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுடைய வருங்கால சந்ததிங்களுக்காக உழைக்க போகிறீங்க இதில் வந்து வசியன்றது வந்து முக்கியமாக தேவையா தேவையில்லையான்றதை வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும் சரிங்களா ஆனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டு அந்த பிரச்சனைகள் மூலயமா வந்து கணவனுக்கு மனைவி கட்டுப்படாமலையோ அப்படின்னு கேட்டிங்கன்னா மனைவிக்கு கணவன் கட்டுப்படாமலோ தவறான உறவுகளால் வந்து உறவுகளால் அவங்க வந்து பாதிக்கப்பட்டு இருந்திருந்தாவோ இல்லை இவங்க வந்து பணமோ பொருளோ வேறு ஏதாச்சும் வந்து இழந்துருந்தாவோ அது அது பறிக்கிறதுக்காக ஒரு ஆள் இருக்கிறாங்க அவங்கள வந்து வசியம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க அதனால் வந்து அவங்க வந்து என் பேச்சை கேட்க மாட்டேக்கிறாங்க அந்த வசியத்தை முறிச்சு கொடுக்கணும் எனக்கு வந்து நீங்கள் அவங்கள வசியம் பண்ணி கொடுக்கணும்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு கேட்குறது கேட்குறவங்க நீங்கள் கேட்கறதுனால வந்து அவங்க செஞ்சு கொடுத்தாலும் சரி நீங்களே இது செய்துக்கிட்டாரோ சரி எதுவுமே வந்து கேட்டீங்கன்னாங்க நான் ரெண்டு ரெண்டு வகையை தான் போடுறேன் நீங்களே ட்ரை பண்ணி செய்கிற மாதிரி ஒன்று நான் முயற்சி பண்ணுங்கள் நீங்களே ஒன்று செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா நடக்கும் நீங்களும் இது வேணாக்கா கொடுக்குறது மொத்தம் நல்ல பொருள் தான் அதை முயற்சி பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நல்லபடியாகவும் நடக்கும் சரிங்களா சரி உங்களை வசிகை வசிய குளிகையனுடைய ரகசியத்தை சொல்கிறேன் அந்த ரகசியத்தை நீங்கள் கேட்டு நீங்களே வாங்கிட்டு வந்து நீங்கள் செய்யலாம் செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதான் சொல்கிறேன் நான் சொல்கிற வார்த்தைகள் வந்து கொஞ்சம் அதாவது இப்படி சொன்னால் தான் இது உங்களுக்கு புரியும் இப்படி தான் செய்யணுன்றது விதிமுறை அது இருக்குது அதே மாதிரி வந்து நான் உங்களை நான் சொல்லிவிட்றேன் சரிங்களா இந்த வசிய குடிகைக்கு செய்ய எடுக்க வேண்டிய பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா புல்லாமனுக்கு புல்லாமனுக்கு சாம்பூலம் முழுசாகவே தேவைப்படும் மாதவிடை ஆன மூன்றாவது நாள் தான் இதை பெண்கள் வந்து ஆண்களுக்கு வந்து செய்து கொடுக்க வேண்டியிருக்கும் பார்த்து பத்திரமா கொடுக்கணும் ஏன்னு கேட்டிங்கனாக்கா அவசரத்தில் வந்து முதல் நாளோ இரண்டாவது நாளோ மாதவிடை ஆனதுக்கப்புறம் அந்த இதில் வந்து நீங்கள் வச்சு நீங்கள் செய்து கொடுத்துட்டிங்களாக்கா ஆண் வந்து பேதனமாயிட்டு பைத்தியம் முடித்து தெரு தெருவ சுற்றிக்கிட்டு இருப்போம் அதுக்கப்புறம் வந்து அந்த பாவத்துக்கும் பழியத்துக்கும் ஆளாகக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உலகத்திலே மனுஷன் ஆகக்கூடாதது வந்து பைத்தியம் ஒன்று காதல் பைத்தியம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா குடும்ப பைத்தியம் ஒருத்தருக்கு வந்து குடிக்கிறது பைத்தியம் ஒருத்தருக்கு வந்து அடிக்கிறது பைத்தியம் ஒருத்தருக்கு வந்து உன்னோட குடும்பத்தை கெடுக்கணுன்ற பைத்தியம் இந்த மாதிரி பைத்தியம் வந்து ஏற்கனவே நாட்டில் வந்து நிறைய சுற்றிக்கிட்டு இருக்குது இந்த வேதனை பைத்தின்றதை கேட்டிங்கன்னாக்கா மோசமாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் பெண்ணுக்கு வந்து ஆண் அடிமை சொல்லணும் அதான் கேட்டிங்கன்னாக்கா பொண்டாட்டி தாசனாக மாதிரி என்ன சொன்னாலும் அவள் சொல்கிறதான் கரெக்டுன்னு போகிறான்டாங்க இல்லை அதுக்கெல்லாம் வந்து இந்த வசிய குழிக்கு வந்து கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த வசிய குழியை வந்து நீங்கள் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா குறைஞ்சது வந்து பதினோரு நாள் நீங்கள் டைம் எடுக்க வேண்டியதாக இருக்கும் அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆண்களுக்கு தனியாக இருக்குது அது தனியாக போட்டு நான் கொடுக்குறேன் அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நாத விந்து நாத விந்துக்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை எடுத்து அதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா முன்னோர்கள் சொல்லி வைத்திருந்த அந்த மா மூலப்பொருட்களையும் நீங்கள் சேர்த்து உண்டான மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொண்டு போயிட்டு பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா இதை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாகவே நீங்கள் கொடுக்கலாம் தாம்பூலத்தில் கொடுக்கலாம் அதுக்கப்புறம் இனிப்பு இனிப்பு பலகாரத்தில் கொடுக்கலாம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா அருண் சுவை உற உணவில் கொடுக்கலாம் விருந்து வைக்கிறாங்களே அதில் கொடுக்கலாம் ஆனால் இது நீங்கள் எல்லாமே செய்து முடிக்கிறதுக்குட ஒரே ஒரு வேலை மட்டுந்தான் கருப்பு பொருள் சேர்த்து கொடுக்கக்கூடாது சனிக்கொடுமா கருப்பு பொருள் சேர்த்து கொடுக்குறாங்க கருப்பு பொருள் என்னன்னா கருப்பு எள் ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு புளி மூணாவது கருப்பு திராட்சை அதுக்கப்புறம் கருப்பு மிளகு இது நாளும் சேர்க்காம நீங்கள் கொடுக்குறீங்கனாக்கா வசின்றது வந்து உங்களுக்கு மூணே நாள் தான் போதும் அதுக்கு மேலே டைமிங் எல்லாம் தேவையில்லை மூணு நாளே வசதி மாடுவாங்க இந்த வசிய குழிக்க நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான வழின்னு கேட்டிங்கனாக்கா பெண்கள் ஆண்களுக்கு செய்து பிரயோகம் பண்ணி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழி ஒரே ஒரு துவரம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா துவர துவரம் இருக்குது பாருங்கள் அந்த துவரையோ பெருசு தான் அவ்வளோ வேலை செய்யறதுக்க ஆரம்பிக்கும் கரெக்டாக பார்த்து செஞ்சுக்குங்க இந்த வசிய குழி எப்படி செய்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் விடையான மூன்றாவது நாள் அந்த மூன்றாவது நாள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னாக்கா இந்த புல்லாமனுக்களுடைய முழு சாம்பலம் சாம்பல்னா என்னன்னு தெரியுங்களா சாம்பல்னு கேட்டிங்கன்னாக்கா சாம்பல்னு நினச்சிக்காதீங்க ஒரு ஒரு செடியினுடைய முழு வேறு அதுக்கப்புறம் அதனுடைய இலை கிளை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறம் அது கொடி அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பொருளும் பூவு பழம் காய் எல்லாமே சேர்ந்து தான் சாம்பலம் அந்த சாம்பலன்றது வந்து நீங்கள் அதுக்காக பூவு காயெல்லாம் பழுத்ததுக்கப்புறம் இல்லை அதனுடைய சாம்பல்னா கொஞ்சம் வேறு கொஞ்சம் ஏழை அதுக்கப்புறம் அது பூ இருந்தால் பூ எடுத்துங்க அது காய் இருந்தால் காய் எடுத்துங்க அப்படின்னு கேட்டீங்கனாக்கா கொஞ்சம் அந்த பட்டியலமாக எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் இதோட சேர்த்து பெண்கள் மாதவிடையான மூன்றாவது நாள் அந்த பெண் சீலன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா அதை உதிர துணி சொல்கிறாங்க இல்லையா அந்த உதிர துணியோட சேர்த்து இதை ஒரு நாள் குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கணும் ஒரு நாள் பூரா வச்சுக்கிட்டே இருந்து அதோடு சேர்த்து இன்னும் நாலு பொருள் சேர்க்க வேண்டியதாக இருக்குது இதெல்லாம் கேட்டிங்கன்னாக்கா தொட்டால் சினிங்கி சினிங்கி தான் எடுத்துக்கணும் நின் சினிங்கி அதுக்கப்புறம் நேல் பட்டா சுருங்கி நிலா சுருங்கி இதெல்லாம் இருக்கணும் தொட்டா சினிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயலட் கலரில் பூ பூகுது பார்த்திங்களா தொட்டை ஒன்றா கொடி கொடியாக கொடி கொடியாக போயிருக்கோம் அதையும் கொஞ்சம் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் முன் ஓட்டி எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் ஓட்டி எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் ஊசி காந்தம் எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா ஊசி காந்தம் ஆமாம் இத்தனி பொருளை ஒன்றா சேர்த்து இது என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா மாதவெடியான மூணாவது நாள் வந்து அதை வச்சு ஒரு நாள் மட்டும் வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து வெயில் படக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும் வெயில் மட்டும் படவே கூடாது சூரிய பகவானுக்கு தீட்டுப்பட்டாக்கா அதுக்கப்புறம் உயிரப்போக்கு ஏற்பட்டு அதிகமான பிரச்சனைகளை வந்து உங்களுக்கே வந்து ஏகப்பட்ட சிக்கல்கள் வரத்துக்கு ஆரம்பிச்சுக்கோங்க அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொருத்தர் தேடிக்கிட்டு ஓடுற நிலைமைக்கு ஆகி போயிடும் அதனால் வந்து நீங்கள் பார்த்து ஒழுங்காக செஞ்சுக்கோங்க இந்த வேலைங்களை சரிங்க சொல்கிறதுக்கு அது என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா மூன்றாவது நாள் வைக்கிறீங்க வச்சுருந்த ஒரு நாள் பொறுத்திருந்த அதை எடுத்து அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சிறுநீர் அதாவது கேட்டாக்கா நம்மளுடைய ஒன் பாத்ரூம் இருக்கு பார்த்தீங்களா அந்த சிறுநீர் வந்து இதை எடுத்து காய வச்சுட்டு ஏழாவது நாள் வரக்கூடிய சிறுநீரை தான் யூஸ் பண்ணணும் ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து மாதவிடன்றது மூணு நாள் மட்டும் இல்லை ஏழு நாள்னு வந்து நம்மளுடைய உடல் கூறுகள் சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகத்தில் அது சொன்னதை நான் கேட்டிருக்கேன் ஏழாவது நாள் தான் முழுமையாக வந்து ஒரு பெண் வந்து தீட்டு வந்து விலகி போகிறாங்க அதனால் வந்து ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து மூணாவது நாள் முடிக்கிறீங்க மூணாவது நாள் அதை வச்சு நீங்கள் எடுத்து நாலு நாள் அது வந்து நல்லா நெழில் காயணும் அந்த பெண்ணுடைய தீட்டு துணியோடு இதுவும் சேர்ந்து காயணும் அது ஒரு நாள் வச்சுக்கிட்டு இருந்து அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிறீங்க எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணிங்க கேட்டிங்கன்னாக்கா அதுக்கப்புறமா உங்களுடைய ஏழாவது நாள் நீங்கள் வா உங்களுடைய சிறுநீரையும் உங்களுடைய உமிழ்நீரையும் உங்களுடைய காது குருமையும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கழுத்தோர் அழுக்கோ மார்போர் அழுக்கோ அதுக்கப்புறம் முறுக்கின்னு சொல்லக்கூடிய அழுக்கம் உள்ளங்கை அழுக்கம் உள்ளங்கால் அழுக்கம் இத்தனை அழுக்கும் எடுத்து மொத்தமாக ஒன்றா சேர்த்து அந்த சிறுநீரிலேயே அதை அரைச்சி அரைச்சு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா எப்படி அரைக்கணும் கேட்டீங்கன்னாக்கா ஒன்றும் பாதியமாக அரைச்செல்லாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது நீங்கள் அரைச்சிங்கனாக்கா அதை வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப கேட்டிங்கனாக்கா நம்ம பவுடருக்கு முகத்துக்கு போட்டுக்க பாருங்க பவுட்ரு அந்த மாதிரி பவுட்ரு மாதிரி வந்து அதை அரைச்சி நல்லா காய வச்சு சலிக்கணும் அது சளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்களாக்கா நம்ம சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உமி நீராலே ஒரு முறை வந்து அதை நீங்கள் சுத்தமாக அரைச்சி எடுக்கணும் இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா அம்மி கல்லுலேயோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா வேற ஏதாச்சும் வந்து உரல்லையோ போட்டு அரைக்கக்கூடாது நல்ல ஒரு மார்பல்ஸ் கல் மாதிரி டைல்ஸ் கல் மாதிரி எடுத்துக்கிட்டு இல்லைனாக்கா பழைய காலத்துங்களில் இருந்த வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கதுவு நிற்க வைக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு கல் ஒன்று சின்னப்பாங்க உருண்டை கல் குண்டாம் கல் மாதிரி சின்னப்பாங்க அப்படியே உருண்டை மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு அது அந்த மாதிரி ஒரு கல் எடுத்துட்டு ஒரு டைல்ஸ் கல் ஒரு மார்பல்ஸ் கல் எடுத்து அது மாதிரி வச்சு நல்லா நைப்பாக அரைச்சி விட்டுருங்க அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணீங்கன்னா அதை அதான் கேட்டிங்கன்னாக்கா முதல்ல நீங்கள் நான் அதை சொல்கிறது நல்லா கேட்டுக்க முதல்ல வந்து நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா மூன்றாவது நாள் நான் சொன்ன இந்த பொருள் வசிய பொருள் மொத்தத்தையுமே சேர்த்து நீங்கள் ஆமனுக்கு எடுத்துக்கிறீங்க தொட்டால் செடிங்க எடுத்துக்கிறீங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா முன் ஒட்டி பின் ஒட்டி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அந்த ஊசி காற்று இது எல்லாமே எடுத்துக்கிறீங்க எடுத்து நீங்கள் இது எல்லாத்தையும் வச்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா இது மொத்தத்தையுமே வந்து அரைக்கிறீங்க அதான் கேட்டிங்கன்னாக்கா அந்த பெண் சொல்லக்கூடிய தீட்டு துணி சேர்த்து அரைக்கணுமா தேவையில்லை இந்த பொருளை மட்டும்தான் அரைக்கணும் அந்த பொருளை சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது அந்த பொருளை வந்து ஒரு நாள் பூரா வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்து மறுநாள் எடுத்து நீங்கள் செய்தாவே அது கரெக்டாக வந்துடும் அது செய்து என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா நிழலில் காய உணர்த்திட்டு கா உழை காய வச்சுட்டு ஏழாவது நாள் வரக்கூடிய சிறுநீரால் வந்து அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை காய வச்சு அதுக்கப்புறம் உமி நீரால் நீங்கள் அரைக்கிறீங்க அரைச்சி நான் சொன்ன மாதிரி வந்து காதுக்குள்ளே இருக்கக்கூடிய குருமி கழுத்து ஓரத்தில் இருக்கிற காது ஓரத்தில் இருக்கிற அழுக்கு அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஆணுக்கு வலது பக்கத்தையும் பெண்ணுக்கு வந்து இடது பக்கத்தையும் முன்னோர்கள் ஒதுக்கி வச்சதுக்காக காரணம் இருக்குது அந்த காரணத்தை சொல்லிக்கிட்டு போனோம்னாக்கா வீடியோ நீளம் அதிகமாகன்றதுனால அந்த காரணத்தை வந்து இன்னொரு பதிவில் நான் சொல்லிக்கிட்டு வரேன் உங்கள் பெண் ஆயிரு பெண்ணு தான் நீ பெண்ணுக்காக தான் சொல்லியிருக்கிற அந்த விஷயத்தேவ ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு பெண் கொடுக்க வேண்டிய ஒரு வசிய குளிகை இது வசிய குளிகையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக தான் இருக்குது இன்னொன்று இருக்குது கருவு மொத்தம் சொல்லி போதே கருவோ மொத்தமும் கரு வங்கத்தையும் சேர்த்து வச்சு அரைச்சி கொடுத்தீங்கன்னாக்கா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி ஆளை வந்து இருக்கிற இடம் தெரியாம மண்ணுக்குள்ள கொண்டு போய் வச்சிடும் அது வந்து அதனுடைய ஃபார்முலா வேணாம் ஏன்னு கேட்டாக்கா மாரணத்துக்கு உண்டான வேலைகள் எல்லாம் வந்து பெண்ணுடைய மாத செய்யலாம்னு சொல்லிட்டு சில விதிமுறைகள் இருக்குது அது செய்யணுன்ற பவுசியம் இல்லை கொஞ்சம் நாளைக்கு பொறுமையாக இருங்க அப்படி ஒரு அவசியமாக இருந்தால் அதுக்கு உண்டான வழி வேணால் நம்ம பார்த்துக்கலாம் சரிங்களா நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை செய்து முடிக்கிறீங்க இதை செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க நாலு நாளாக வந்து காய வைக்கிறீங்க அதுக்கப்புறம் வந்து ஒன்று பெண்ணுடைய சிறுநீரகத்தில் வந்து நீங்கள் அதை அரைக்கிறீங்க அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா அப்புறமா அதுக்கப்புறம் நீங்கள் காய வைக்கிறீங்க காய வச்சதுக்கப்புறம் உங்களுடைய உமிநீரை போட்டு நீங்கள் சுத்தமாக நீங்கள் அதை அரைக்கிறீங்க அரைச்சி நீங்கள் அதை எடுத்ததுக்கப்புறமா வெயில் வந்து துவரம் பருப்பு சொன்ன மாதிரியா அந்த துவரம் பருப்பு சைஸ் தான் போதுமானது அந்த துவரம் பருப்பு சைஸ் என்ன பண்ண கேட்டீங்களா நல்லா காய வச்சுட்டு நீங்க போட வேண்டிய நாள் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பெண்கள் வந்து கேட்டீங்கன்னாக்கா மூன்றாவது நாள் செவ்வாய்க்கிழமையோ சனிக்கிழமையோ இருக்க கூடாது சூரியனுடைய ஓரையாக இருக்கக்கூடாது அதே மாதிரி கேட்டீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமையாவும் இருக்கக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் ஆகிறது வந்து மென்சஸ் ஆகிட்டு மூணா அதை மென்சஸ் எந்த நாள்லாம் ஆகுங்க நீங்க அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த மூன்றாவது நாள் மட்டும் கேட்டீங்கன்னாக்கா புதன்கிழமையாவோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளிக்கிழமையோ இல்லை திங்கட்கிழமை இல்லை வியாழக்கிழமை இந்த நாலு நாள் இருந்தாலே போதுமானது மீதி மூணு நாள் வந்து சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணாவது நாள் வந்தால் இதை செய்யாதீங்க அப்படி இது செய்தீங்களாக்கா அது பலன் வந்து வேறு மாதிரியாக கொடுத்து நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற சந்தோஷத்தை கொஞ்சம் கொஞ்சம் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வரேன் ஏன்னு நல்லது மட்டும் நடக்கும் இதை செஞ்சிக்கலாம் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்க போகுதுன்றதுக்காக நாளை எல்லாம் நான் குறித்து சொல்லாமல் இருந்ததுனாக்கா உங்களுக்கு தான் சிக்கல மாட்டேங்கா கடவுளே செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்யும் சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ரகசியமான விஷயங்கள்லாம் இருக்குது அதனால் என்ன பண்ணீங்கன்னாக்கா சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளை தவிர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்ய வேண்டியது கேட்டிங்கன்னாக்கா திங்கள் புதன் வியாழன் வெள்ளி இந்த நாலு நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கனாக்கா எப்படியே மே ம நீங்கள் வந்து மாதவிடை மூன்றாவது நாள் அந்த நாளாக இருக்கணும் சனியோவோ செவ்வாயோவோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை இருக்கக்கூடாது இந்த நாள் இல்லாமல் நீங்கள் கைட்டு அந்த வேலையை செய்யுங்க இதை செய்து முடிச்சிங்கன்னாக்கா நீங்கள் இது கொடுக்க வேண்டிய நாள்னு ஒன்று இருக்குது எப்படி கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த நாளில் எப்படியெல்லாம் கொடுத்துருக்கூடாது இரவு உணவில் வந்து ஒரு முறை கொடுக்கணும் அதை மூணு மூணு முறையாக பிரிக்கணும் அதை இரவு உணவில் ஒரு முறை கொடுக்கணும் மதிய உணவில் ஒரு முறை கொடுக்கணும் காலை உணவில் ஒரு முறை கொடுக்கணும் நீங்கள் எப்படி கொடுக்க ஒரே நாளில் தான் கொடுக்கணும் நாலு மாற்றியெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த வாரம் நீங்கள் வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டீங்க நைட்டு கொடுக்குறீங்கனாக்கா வர வாரம் நீங்கள் புதங்காய தான் கொடுக்க இருக்கும் நீங்கள் அடுத்த அடுத்த வாரமாக அடுத்த வாரம் நீங்கள் மதியம் தான் கொடுக்க வேண்டியதற்கும் அடுத்த வாரத்தில் நீங்கள் புதங்காய் கொடுங்க ஏன்னு கேட்டாக்கா ஒரு மனுஷனுடைய உணவு உணவு பழக்கன்றது இன்னைக்கு சாப்பிடுட்டிங்கனாக்கா இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சாயந்தரமே வந்து அது வந்து உங்களுக்கு வந்து பலனை கொடுக்கணாக்கா கொடுக்காது ஏன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உடம்புக்குள்ளே சாப்பிட்ற உணவு ஒவ்வொரு உணவுமே சாப்பிட்டதுக்கப்புறமா ஏழு நாள் பொறுத்து தான் அது ரத்தமாகவும் வெள்ளை அணுக்கள் சில நமக்கு உயிர் உயிருக்கு உயிரை காக்கக்கூடிய பல விஷயங்களாகவும் மாறுதுன்றது ஒரு மருத்துவ குறிப்புகள் அப்படி இருக்குது அதனால வந்து ஏழு நாள் பொறுத்தா செய்ய ஏழு நாள் பொறுத்து இன்னொரு முறை போடுங்க இன்னும் ஏழு நாள் பொறுத்து இன்னொரு முறை போடுங்க ஏன் கிடையாதுனாக்கா நீங்க வெள்ளிக்கிழமை எடுத்தால் வெள்ளிக்கிழமையே கூட போட்டுக்கிட்டு போலாம் நீங்க வந்து திங்கட்கிழமை எடுத்தா திங்கக்கிழமையே போகலாம் திங்கக்கிழமல வந்து வளர்ப்பிரியும் தேய் சேர்ந்து வர்றதுனால அதில் வந்து போடும்போது வந்து நல்ல நாள் நல்ல நட்சத்திர பார்த்து போடுங்க ஆனா புதன் வியாழன் வெள்ளிக்கு வந்து நாள் கிடையாது கரெக்டா அந்த புதங்கிழமை போட்டீங்கன்னா வர கிழமை இந்த வேளகாம்பிங்கனா வர வேளகா இதே மாதிரி மூணு வாரம் மட்டும் நீங்கள் இதை செய்யுங்க அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா எப்பேற்பட்ட ஒரு சக்தியாக இருந்தாலும் நீங்கள் அதை கண்ட்ரோல் கொண்டு வந்து நிற்க வைக்கணும் கேட்டீங்கன்னாக்கா இந்த குழியை கரெக்டாக வேலை செய்யறதுக்காரன் இந்த வசிய குழிகிறத வந்து கேட்டி கேட்டீங்கன்னாக்கா இதை அரசர்களுக்காகவும் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பல வகையான இதில் வந்து தவறான வேலையில் போய்கிட்டு இருக்கிற ஒரு ஆண்களை திருத்தி வீட்டில் நிற்க வச்சு முதல்ல நீங்கள் அவங்கள வாழ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் சரிங்களா பணத்துக்காகவோ அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்ககிட்ட இந்த ஏதாவது பரிகிறதுக்காகவோலாம் போடாதீங்க அடுத்தவங்க குடும்பம் நாசம் ஆகிறத பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்தில் சந்தோஷமாக இருந்துடலாம் இல்லைன்னு சொல்லலை ஆனால் ஜென்மன்றது என்ன போன ஜென்மந்து ஜென்மன்றது என்னென்னா நேற்று போயிடுச்சு அது போன தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிடுச்சு அது போன மாதம் தான் அது மாதிரி போன ஜென்மத்துக்கு இதெல்லாம் இது அடுத்ததுல மாட்டிக்காதீங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ செய்கிறது எல்லாமே மறுபடியும் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ஆரம்பிக்குது அதனால நீங்கள் செய்கிறதை பார்த்து பத்திரமா செய்யுங்க நல்லபடியாக செய்யுங்க இதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அரைக்கும் போது சொல்ல வேண்டியது ஓம் ஸ்ரீம் ரீம் வசிய வசிய மோகனாய மோகனாய ஸ்தம்பனாய ஸ்தம்பனாய குரு குரு சிவா இதுதான் இதனுடைய மந்திரம் புரியுதுங்களா அதாவது இந்த மந்திரத்தை வந்து அரைக்கும் போது சொல்லிக்கிட்டே கொடுங்க அதே மாதிரி நீங்கள் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு யாரை நீங்கள் வசியம் பண்ணீங்களோ அந்த உள்ளங்கையில் பேரை வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் அவங்களுடைய பேரை சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து தின்பண்டத்துலேயோ தாம்பூலத்திலையோ இல்லைன்னு கட்டிங்களாக்கா நீங்கள் உணவு விலையோ எல்லாம் கொடுங்க நான் சொன்ன மாதிரி கருப்பு பொருள்ன்றது நாலு பொருள் தவிர்த்து நீங்கள் கொடுங்க கண்டிப்பாக உங்களுக்கு வசியாக பாருங்கள் நீங்கள் முயற்சி பண்ணி செய்யுங்க நீங்கள் கேட்டதுக்கு உண்டான வேலையை போட்டுருக்க பாருங்கள் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்